கோட்டை முருகன் கோவிலை வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறதும், இந்த கோவிலை பற்றி நான் உங்ககிட்ட பேசுறதுங்கிறது அது முருகனுடைய கடாட்சம் தான், முருகனுடைய அருள் தான் அப்படின்னு தான் சொல்லணும். வல்லக்கோட்டை முருகன் கோவில் வந்து ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவில். இந்திரன், தேவேந்திரன்னு சொல்லப்படுற அந்த இந்திரன் வந்து தன்னுடைய ஆயுதத்தை கொண்டு உருவாக்கிய தீர்த்த குளம் இன்னமும் இருக்கு. வியாழக்கிழமை ராத்திரி இந்த கோவிலை வந்து தங்கிட்டு வெள்ளிக்கிழமை அந்த தீர்த்த குளத்துல நீராடி முருகப்பெருமானை தரிசித்தா ஏழு வாரங்கள் இதை பண்ணினாக்க நாம நினைச்ச காரியம் நடக்கும். அது கல்யாணம் சம்மந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, கடன் நிவர்த்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு இந்த கோவில் பத்தின ஸ்தல புராணத்துல குறிக்கப்பட்டிருக்கு. வல்லக்கோட்டை முருகன் கோவில் வந்து இப்போ இப்போ திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் இந்த வருஷத்துல நடக்கிறதுன்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆமா, இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டம்ன்றதுக்கு எல்லாத்துக்குமே நான்கு மாவட்டங்களுக்கு நடுவில் இருக்கிற ஒரு அழகான ஊர் தான் வல்லக்கோட்டை அப்படிங்கிற ஒரு முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற ஸ்தலம். இந்த கோவிலுடைய கட்டுமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாகவும் புராதனமாகவும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு கோ ஒரு காலத்தில் ஒரு காடாகவும் பாதிரி வன காடாகவும் ஒரு சின்னதான ஒரு கோயிலாக தான் இருந்தது. அதற்கப்புறம் காலப்போக்கில் விஸ்தரிக்கப்பட்டு இன்னைக்கு இந்த கோவில் இவ்வளோ பிரம்மாண்டமாக இன்னைக்கு வளர்ந்தது. ஒவ்வொரு கோவில்லையும் பலிபீடம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த பலிபீடம்ங்கிறது ஒரு ம இந்த கோவிலினுடைய அத்தனை சாநித்தியத்தையும் சக்தியையும் உள்ளடக்கியதாக அந்த பலிபீடம் இருக்கும். வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் இருக்கிற இந்த பலிபீடத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது, ஒரு சாநித்தியம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் பல கோவில்களில் சித்த புருஷர்கள் இங்கே வழி வணங்கி வழிபட்டு ஜீவ சமாதியாக அடைஞ்சதை அந்த ஜீவ சமாதிக்கு மேலே தான் இந்த பலிபீடம் இருக்குன்னு கூட பல கோவில்களில் நான் பார்த்துருக்கேன், நிறைய கோவில்களில் சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலில் தீர்த்தம் இருக்கு பாருங்க. தீர்த்தத்துக்கு எதிர்த்தாப்புலையே அப்படியே பலிபீடமும் இருக்கிறது. தீர்த்தத்தை பார்த்தபடியே முருகப்பெருமான் நமக்கு காட்சி தரதுங்கிறதும் ரொம்ப பல ஆலயங்கள்ல அப்படி கிடையாது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக கோவிலாக சொல்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். முருகப்பெருமான் அப்படியே தீர்த்தத்தை பார்த்துட்டே இருக்கார். பலிபீடம், தீர்த்தம், முருகப்பெருமான் சந்நிதி. மகா புண்ணியம் தரக்கூடிய, நம்ம என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக வல்லக்கோட்டை இருக்குங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணமாக சிலிர்ப்போட சொல்கிறாங்க பக்தர்கள். வல்லக்கோட்டை முருகன் கோவிலோட ஸ்தல தீர்த்தம் இதுதான்.
இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால அப்படி குத்தி உண்டு பண்ணிய தீர்த்தம் இது. முருகப்பெருமானை வணங்குறதுக்கு வந்துட்டார் அவர். ஆனா தண்ணி இல்லை. தண்ணி வேணுமேங்கிறதுக்காக தன்னுடைய ஆயுதத்தை அப்படி குத்துறார். ஊற்று மாதிரி அப்படி பிரவாகம் எடுத்து வர தீர்த்தம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தீர்த்தம் வந்து நம்முடைய தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடியது, வாழ்க்கையில சந்தோஷங்களை தரக்கூடியது அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய சிவாச்சாரியர்கள்லாம் சொல்கிற ஒரு விஷயமா இருக்கு. எவ்வளவு அழகா ரம்மியமா அந்த அந்த காலத்திலேருந்து இருக்கிற ஒரு தீர்த்தம் பாருங்களேன். இந்த தீர்த்தத்தை பார்த்தாலே புண்ணியம், தலையில தெளிச்சுக்கிறதுங்கிறது மகா புண்ணியம், மகா புண்ணியம்.